ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா பார்ட்டிகல்ங்கிறது நமக்கு தெரியும், ஹீலியம் நியூக்ளி உட்கரு. ஓகேங்களா? அந்த ஆல்ஃபா பார்ட்டிகளும் புரோட்டானையும் ஒரே மின்னழுத்த வேறுபாட்டில் முடுக்கி வச்சா அவைகளின் திசைவேகங்களின் விகிதம் கேட்டிருக்காங்க. சரி, இங்கே ஆற்றலுக்கு உண்டான வாய்ப்பாடு தெரியணும். மின்னழுத்த வேறுபாடுனாவே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? விக்யூ, அதாவது கியூவி. அடுத்து திசைவேகம் வரணும்னாவே என்ன ஞாபகம் வரணும்? Half MV square. அப்போ ஆஃப் எம்வி ஸ்கொயருக்கு யார் காரணம்? கியூவி. அப்போ சிம்பிளிஃபை பண்ணால் இந்த மாதிரி நமக்கு வந்துடுது. இதில் யார் யாரெல்லாம் மா மாறல? வி மின்னழுத்த வேறுபாடு மாறல, ஒரே மின்னழுத்த வேறுபாடு. டூங்கிறது நம்பர் மாறல. அப்போ we proportional என்னது? கியூ பை எம். மொதல் ஈன்னு போட்டேன், சாரி, கியூ பை எம். ஓகேங்களா? அப்போ இங்கே எழுதுறோம் என்னது? ஆல்ஃபாவுக்கு எவ்வளோ மின்னூட்டம்? டூ இ. புரோட்டானுக்கு இ மின்னூட்டம். ஓகேங்களா? அதே மாதிரி ஆல்ஃபாவுக்கு எவ்வளவு? நாலு மாஸ் நம்பரு, புரோட்டான் வந்து ஒன்று. இதெல்லாம் நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா அழகாக ரேஷியோ மெத்தடில் கான்ஸ்டன்ட்லாம் கேன்சல் ஆயிரும். இந்த ரெண்டு இந்த வீலாம் கேன்சல் ஆயிரும். அப்போ இந்த மாதிரி பார்த்துங்க. அப்போ one is to root two. Okay, thank you, all the best.